I would request Padmanabhanji, நம்ம சுவாமிஜி பத்தி ஒரு ரெண்டு அழகான வார்த்தைகள் பேசணும்னு எங்க பத்மநாபன்ஜி வேண்டிக் கொள்வேன். பத்மநாபன்ஜி.
இது வந்து இங்கிலீஷ் படம் மாதிரி. Tamil படத்துல முதல்ல யாரெல்லாம்னு முதல்ல காமிப்பாங்க, இங்கிலீஷ் படத்துல எல்லாம் முடிஞ்ச உடனே காமிப்பாங்க. நம்ம இது ஒரு முயற்சி. சுவாமி வந்து பேசிட்டு போயிட்டாரு, நாயகன் என்னன்னு யாருக்கும் தெரியாது, நாயகனுடைய பேச்சு மட்டும் தெரியுது. அந்த சுவாமிஜியை பத்தி ஒரு சின்ன அறிமுகம். சுவாமிஜி பேரு நித்யாதிவானந்தா, ராமகிருஷ்ணாமரத்திலே துறவியாக இருப்பார். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சுவாமிஜி துறவு பூண்டார். Ramakrishna Mission head quarters Belur, அதுல சுவாமிஜி பல தொண்டுகள் செய்திருக்காரு. சென்னையில, இந்த tamil nadu ல மதுரையில மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பொறுப்பெடுத்து செஞ்சிட்டு இருக்காங்க. தொடர்ந்து பிரசங்கங்கள். இப்ப முக்கியமான வேலைன்னா முக்கியமான வேலை என்னன்னா ஆன்மீக வேலை தான். பன்னெண்டரை மணிக்கு அவருக்கு கிளாஸ் இருக்கு, அதனால போவோம், வேற ஒண்ணும் கிடையாது. முக்கியமான வேலை தொண்டு தொண்டு தொண்டு, வேற ஒரு வேலையும் கிடையாது அவங்களுக்கு. அந்த வேலை கேட்ட உடனே நம்முடைய நிகழ்ச்சிக்கு ஒப்புக்கொண்டார். இந்த இன்ஃபினிட் சேவா இந்த வேலைக்கு குரு மகராஜோட அருள் இருக்குங்கிறத நம்ம ஒவ்வொருத்தலையும் பார்க்கறோம். மேடம் சொன்னாங்க, நாங்க வேலையை ஆரம்பிச்சோம் ஆனா சிறப்பா நடக்குதுன்னு. இது எப்படி நடக்குதுன்னு தெரியல, உண்மையிலேயே எப்படி நடக்குதுன்ற வேலை தெரியல. இன்ஃபினிட் சேவாவோட தூண்கள் இதை சிறப்பா செஞ்சாங்க. மகாபாரதத்துல ஒரு நிகழ்ச்சி வரும். இந்த சண்டைகள்லாம் முடிந்த உடனே கேட்பாங்க, யாரு சிறப்பாக சண்டை போட்டார்னு. லக்குவன் அப்படின்ற அவரை அந்த இதில் நிறுத்திப்பாங்க. அவர் சொல்லுவார், எனக்கு யார் நல்லா சண்டை போட்டாங்களான்னு தெரியாது, கிருஷ்ணனுடைய சுதர்சன சக்கரம் மட்டும் சுத்திக்கிட்டே இருந்தது, எல்லா தீயவர்களையும் அழித்தது நன்மைக்காக. இது யாருக்குமே தெரியல, பாண்டவர்களுக்கும் தெரியல, துரியோதனனுக்கும் தெரியல, இறைவனின் திருவருள்னால அது தெரியப்பட்டது. அதே போல இந்த நிகழ்ச்சிகள், நம்முடைய நிகழ்ச்சிகள் எல்லாம் குருமகராஜ் சொல்வார், நல்ல நோக்கத்துக்காக நீங்க செஞ்சீங்கன்னா அந்த நோக்கத்தை செயல்படுத்துறதுக்கு ஆயிரக்கணக்கில் மக்கள் கூடுவார்கள், கவலைப்படாதீங்க, நல்ல வேலையை மட்டும் ஆரம்பிங்கன்னு. அந்த உண்மையை உங்க மூலமாக நம்ம எல்லாரும் பார்க்கிறோம். சுவாமி நடத்தி கொடுத்ததுக்கு மிகவும் நன்றி. On Infinite of Infinite Seva and all the organizers. Thank you.
நன்றி பத்மநாபன்ஜி அவர்களே, ரொம்ப நன்றி. சுவாமிஜி பத்தி அழகா சிறப்பா சொன்னார். அடுத்ததாக நம்ம சுவாமிஜிக்கு வந்து ஒரு சிறப்பு பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விழாநாயகன் the respected I O B M D and C E O Shri Ajay Kumar Srivastav ji would give a special gift to Swamiji. அது நம்ம தாய் மீனாட்சி அவர்களோட தங்கத்துல செஞ்ச அந்த ஒரு இது.
எங்க கமாண்டர் இன் சீஃப் சார், நீங்களும் தண்டா சார், நீங்களும் அம்மா நீங்களும் கூட இருக்கணும். அசோக் அண்ணா கூட இருங்க. சிறப்பு பரிசு நம்ம தாய் மீனாட்சி அம்மனோட பரிசு கொடுத்திருக்கிறோம் எங்கள் சுவாமிஜிக்கு. Swamiji, we need your beloved blessings for this. நன்றி. Thank you, thank you Swamiji.